ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. குருபரன் வந்து அந்த அம்மன் சிலை இருந்து, அதாவது கார்த்தியை மறைச்சு வச்சிருக்கிற இடத்த தோன்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா ஊர் மக்கள் எல்லாம் கூப்பிட்டு பஞ்சாயத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. நடந்த விஷயத்த சொல்றாங்க. இப்படி பண்ண விட்டு பின்னாடி இருக்கிற அந்த வளவு வந்து அந்த இடத்த வந்து நான் தோண்டணும்ப்பா, ஏன்னா அந்த இடத்துல கார்த்தி ஏதாச்சும் பண்ணி மறைச்சு வச்சுட்டு அது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக சாமி சிலையை வச்சிருப்பாங்களோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னதோ பசுபதியிலிருந்து எல்லாரும் செம அதிர்ச்சியாகிறாங்க. என்னப்பா இப்படி எல்லாம் பேசுறா? ஆமாப்பா, சந்தேகம்னு வந்துச்சா எல்லாத்தையும் நாம செக் பண்ணி பாக்குறது தான் சரி அப்படின்னதும், ஐயோ எனக்கு என்னமோ பயமா இருக்கு, என்ன சார் நீங்களே இப்படி சொல்றீங்க அப்படின்னு புவனேஸ்வரி கேட்குறாங்க. எங்க நல்லா யோசிச்சு பாருங்க, திடீர்னு எப்படிங்க அந்த இடத்துல அம்மன் சிலை வந்துச்சு? ஏ கார்த்தியை எப்படி பண்ணவங்க கார்த்தியை வந்து கண்டுபிடிக்க கூடாங்கிறதுக்காக இப்படி பண்ணிருக்கலாம்ல அப்படின்னதும், ஆமா ஆமா எதுக்கும் அதையும் நாம சோதனை பண்ணி பார்த்துடலாம், ஏன்னா அந்த கதிரை நம்பவே முடியாதுல்ல அப்படின்னதும், இங்க பாருங்க நீங்க எப்படியாச்சும் அதுக்கு சரின்னு சொல்லுங்க ரகுராம் அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னதும், ஐயா இவ்வளவு தூரம் விசாரணைன்னு வந்துட்டு இனி என்ன பண்றது ஐயா, அதனால எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு ஊர் மக்களும் சரின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் ரகுராம் பஞ்சாயத்துல நடந்த விஷயத்த வீட்டுல வந்து சொன்னதும் மாயாவுக்கு ஜானகிக்கு தூக்கி வாரி போடுறது. உடனே ஜானகி உள்ள வந்து பதட்டமா அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ பெரியம்மா சோதனை பண்ணி பார்க்கணும் தானே சொல்லியிருக்காங்க, நீங்க பயப்படாதீங்க பெரியம்மா, ஒண்ணுன்னு ஆகாது அப்படின்னு மாயா வந்து சமாதானப்படுத்துறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா இங்கால ஸ்டேஷன்ல இருந்து எல்லாரும் கிளம்பி அந்த பண்ணை வீட்டு வளவுக்குள்ள வந்துடுறாங்க. நம்ம புவனேஸ்வரி குடும்பமும் இருக்காங்க. அங்க நம்ம மாயா வந்து இங்க பாருங்க பெரியம்மா, அங்க வந்தா நீங்க பதட்டப்படுவீங்க, அதனால வீட்டிலே இருங்க, நான் மட்டும் போறேன் அப்படின்னுட்டு நம்ம மாயாவும் அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. இந்த பக்கம் ஜானகி வந்து சமைச்சிட்டு இருக்கும்போது கருக வச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ரமணி பாட்டி வந்து ஐயோ ஜானகி என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னும் போதும் ஐயோ அத்தை அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து ரொம்ப பதட்டப்படுறாங்க. அப்ப நம்ம ரமணி பாட்டி என்ன ஆச்சு ஜானகி, ஏதோ உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்த அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து சமாளிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா தோண்டிட்டு இருக்காங்க. பார்த்தா நம்ம கார்த்தியோட உடல் வருது, ஆனா முகம் வந்து சரியா தெரியல, ஏன்னா ரொம்ப நாள் மறைச்சு வச்சதாச்சு, அதனால முகம் வந்து அடையாளம் தெரியாத மாதிரி போயிடுது. இது பார்த்து எல்லா மக்களும் வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ இது என் புள்ள கார்த்திக் தான், நான் அடிச்சு சொல்லுவான் அப்படின்னு பசுபதி சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா முகம் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு, அதனால யாரு என்ன இதுன்னு கண்டுபிடிக்கிற கஷ்டமா இருக்கு அப்படின்னு அதுல ஒருத்தங்க சொன்னதும், என் புள்ள கடைசியா இந்த ட்ரெஸ் தான் போட்டிருந்தான், இது என் புள்ள கார்த்தி தான் அப்படின்னு பசுபதி புவனேஸ்வரி ரெண்டு பேரும் அழலுன்னா அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க சார், இப்போ இதே மாதிரி ட்ரெஸ் வந்து நிறைய பேர் போட்டிருக்கலாம், முதல்ல இது உங்க புள்ள கார்த்திக் தானான்னு கன்ஃபார்ம் பண்ணலாம், ஃபர்ஸ்ட் இதை போஸ்ட்மார்ட் பண்ணணும் அப்படின்னதும், ஐயோ அதுக்கு சந்தேகமே இல்லை சார், என் புள்ளைய பற்றி எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு பசுபதி அழுதுட்டு இருக்காங்க. நாங்கள் பண்ண வேண்டிய நிறைய கடமைகள் இருக்கு, அதே மாதிரி இது யார் பண்ணா எப்படி பண்ணா எல்லாமே தெரியணும்னா ஃபர்ஸ்ட்டு எல்லாம் செக் பண்ணணும் சார், அதனால கொஞ்சம் டைம் கொடுங்க, கூடிய சீக்கிரம் அந்த குற்றவாளி நெருங்கிட்டாங்க அப்படின்னதும் இந்த பக்கம் லிங்கம் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம புவனேஸ்வரி நேரா ரகுராம் கிட்ட வந்து, இங்கே பாரு, எனக்கு நல்லாவே தெரியும் உங்க குடும்பமா சேர்ந்து தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கீங்க, இங்க பாரு ரகுராம், உன் குடும்பத்துல இருக்கிற அந்த கதிர் தான் என் புள்ளைய இப்படி இல்லாம பண்ணி மறைச்சு வச்சிருக்கான், அது மட்டும் நிரூபணம் ஆகட்டும், உங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதே நிலைமை தான் அப்படின்னு புவனேஸ்வரி ரொம்ப ஆதங்கப்பட்டு அந்த இடத்துல கத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரகுராம் வந்து என்ன பண்றேன்னு புரியாம தவிக்கிறாங்க. எங்க இப்படி எல்லாம் பண்ற அளவுக்கு எங்க குடும்பத்துல யாரும் கொடூரமானவங்க இல்ல, முதல்ல உண்மை என்ன இதுன்னு அதிகாரி கண்டுபிடிக்கணும், அதை விட்டுட்டு இப்படி எங்க குடும்பத்தின் மேல தேவையில்லாம பழி போட்டு பேசிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் உண்மையை கண்டுபிடிக்கும் வரைக்கும் பொறுமையா இருங்க அப்படின்னு சிவா வந்து சொன்னதும், ஏய் என்ன உண்மை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு, கண்டிப்பா அந்த கதிரை தவிர இதை யாரும் பண்ணிருக்க மாட்டாங்க, அதே மாதிரி அந்த கதிரை காப்பாத்துறதுக்கு நீங்க குடும்பமா சேர்ந்து நாடகம் ஆடுறீங்களா அப்படின்னு புவனேஸ்வரி வந்து வெளுத்து எடுக்கிறாங்க. இங்கால ரகுராமால என்ன பேசுறேனே புரியல, மாயா வந்து அந்த இடத்துல இடிஞ்சு போயிருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருது. ஸோ எப்படியோ கண்டிப்பா வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்காக போயிடும் நம்ம கார்த்தியோட உடல். அங்க பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம லிங்கம் வந்து பயப்படுவாங்க. ஐயோ போஸ்ட்மார்ட்டம்ல வந்து இப்படி நாம தான் எதுவும் பண்ண ஒன்று கண்டுபிடிச்சிருவாங்களா, சேச்சே தலையில தானே அடிபட்டுச்சு, அதனால கண்டிப்பா நம்ம மேல சந்தேகம் வராதுப்பா அப்படின்னு இந்த பக்கம் லிங்கம் வந்து ரொம்ப சந்தோஷப்பா இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா ரிப்போர்ட் வரும், கண்டிப்பா அதுல வந்து நம்ம கார்த்திக் வந்து தலையில அடிபட்டு இல்லாம போனாங்கன்னு வராது, கண்டிப்பா அவங்க கழுத்து நெருக்கி தான் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு வரும். இதனால நம்ம குருபரன் வந்து விஷயத்த புவனேஸ்வரி வீட்டுல சொல்லுவாங்க, இப்படி கழுத்தை நெருக்கித்தான் யாரோ இப்படி பண்ணிருக்காங்க, அது மட்டும் இல்லாம அவருக்கு தலையிலே அடிபட்டிருக்கு, தலையில அடிபட்ட டைம் அவரு உயிரோட தான் இருந்திருக்காரு, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் கழுத்தை நெருக்கிருக்காங்க அப்படின்னு போது புவனேஸ்வரியும் பசுபதியும் அழலாம் அழுதுட்டு இருப்பாங்க. கவலைப்படாதீங்க மேடம், நாம இப்போ கார்த்திக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாம இருந்தோம், இப்போ என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சிருச்சு, ஸோ இன்னும் நான் கொடுத்த நாள்ல வந்து மூணு நாள் இருக்கு, அதுக்குள்ள குற்றவாளி யாருன்னு நான் உங்க கண் முன்னாடி நிறுத்துறேன் அப்படின்னதும் நம்ம புவனேஸ்வரியும் பசுபதியும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் மாயாவும் விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஜானகி ரொம்ப பதட்டமா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. நேரா கார்த்தி என்ன பண் நம்ம குருபரன் என்ன பண்றாங்கன்னா நேரா ரகுராம் வீட்டுக்கு வராங்க. இங்க பாருங்க சார் கதிரங்க அப்படின்னு போது இப்போ தனா வேற கதிரை புரிஞ்சுக்காங்க புரிஞ்சுக்கிட்டாங்க இல்லையா, இதனால நம்ம தனாவுக்கும் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும், கதிரை வந்து இப்படி விசாரிச்சுட்டு இருக்காங்களே அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கண்டிப்பா கதிரை வந்து விசாரணைக்காக குருபரன் வந்து ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போய் விசாரிப்பாங்க. இருந்தாலும் கதிர் வந்து இப்படி எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் மாயாவும் ஜானகியும் பயப்பட ஆரம்பிப்பாங்க. அப்போதான் குருபரன் மாயா கிட்ட நம்ம கார்த்தியை வந்து யாரோ கழுத்து நெருக்கி தான் இல்லாம பண்ணிருக்காங்கன்னு. அப்போ மாயாவை புரிஞ்சுப்பாங்க, நாம தலையில தானே அடிபட்டதா பார்த்தோம் அப்படின்னா நானும் பெரியம்மாவும் வெளியில வந்த கேப்ல வேற யாரோ தான் கார்த்தியை வந்து இப்படி கழுத்தை நெருக்கிருக்காங்க அப்படின்னு மாயாவும் வந்து கண்டிப்பா பிரில்லியன்னா யோசிப்பாங்க. ஸோ இதனால மாயா எல்லா உண்மைகளையும் நம்ம குருபர அதிகாரி கிட்ட சொன்னாங்கன்னா கண்டிப்பா நம்ம லிங்கம் உண்மையான குற்றவாளின்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ மாயா வந்து இப்படி உண்மையை சொல்லணும், நாங்க பார்த்தப்போ தலையில தான் அடிபட்டு இருந்துச்சு, நாங்க வெளியில போய் உள்ள வர கேப்பில் வேற யாரோ தான் கார்த்தியை இப்படி பண்ணிருக்காங்கன்னு. இதனால ஈஸியா குருபரனும் லிங்கம் தான் குற்றவாளி அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க. லிங்கத்தை உள்ள போட்டா தான் இந்த சீரியலே நல்லா இருக்கும். அப்படி லிங்கம் தான் வந்து குற்றவாளின்னு கூடிய சீக்கிரமே நம்ம குருபரன் வந்து கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க. முக்கியமா மாயா வந்து குருபரன் கிட்ட எல்லா உண்மைகளையும் சொல்லணும். அதுவும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல கார்த்தியோட கழுத்து நெருக்கிதான் இல்லாம பண்ணாங்கங்கிற உண்மை வெளிவந்தா.